இன்றைக்கான தேவனுடைய வார்த்தை கொடுக்கப்படும். லூக்கா 19ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம். உள்ளவன் எவனுக்கும் கொடுக்கப்படும், இல்லாதவனிடத்தில் உள்ளதும் எடுத்துக்கொள்ளப்படும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். இந்த வசனம் உண்மையில் கொஞ்சம் வித்தியாசமாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது இல்லாதவர்களுக்கு தான் கொடுக்க வேண்டும். ஆனால் இந்த வசனம் சொல்லுது, உள்ளவர்களுக்கு கொடுக்கப்படும், இல்லாதவர்களிடத்தில் உள்ளதும் எடுத்துக்கொள்ளப்படும். அதாவது இந்த வசனத்துல சொல்லப்பட்டது போல எங்களிடத்தில் என்ன இருக்கிறதோ அது எங்களுக்கு தரப்படும். அதாவது நாங்கள் மன்னிக்கும் குணம் கொண்டிருப்போமா இருந்தா எங்களுக்கும் மன்னிக்கப்படும். உண்மையில் தேவன் சொல்றார், நீங்கள் மன்னியுங்கள், அப்பொழுது உங்களுக்கு மன்னிக்கப்படும். எங்களிடத்தில் மன்னிப்பு இருக்குமா இருந்தா எங்களுக்கு மன்னிப்பு இன்னும் கொடுக்கப்படும். எங்களிடத்தில் அன்பு இருக்குமா இருந்தா இன்னும் பேரன்புகள் எங்களுக்கு கொடுக்கப்படும். நாங்கள் இரக்கம் செலுத்துவோமா இருந்தா எங்களுக்கும் இரக்கம் செலுத்தப்படும். அப்படி எங்களிடத்தில் என்ன நல்ல பண்புகள் இருக்கோ அந்த பண்புகளை ஏதோ ஒரு வகையில் நாங்களும் பெற்றுக்கொள்ளுகிறோம். நாங்கள் ஒரு நபருக்கு எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் உதவுகிறோமா இருந்தா எங்களுக்கு உதவி தேவைப்படுகிற சந்தர்ப்பத்துல ஏதோ ஒரு வகையில் எங்களுக்கு அந்த உதவியை தேவன் அனுப்பி வைக்கிறார். எங்களுடைய வாழ்க்கையில முயற்சி இருக்க வேணும். முயற்சி இருக்கிறவர்களுக்கு தேவன் அதற்குரிய பலனை கொடுக்கிறார். முயலாமல் சோம்பேறியாக இருக்கிறவர்களுக்கு தேவன் ஆசீர்வதிக்கிறது இல்லை. ஆகவே உள்ளவர்களுக்கு கொடுக்கப்படும், இல்லாதவர்களிடத்தில் உள்ளதும் எடுத்து கொள்ளப்படும். எங்களிடத்துல மன்னிக்கிற தன்மை இல்லை என்றால் எங்களுக்கும் மன்னிப்பு கிடைக்காது. எங்களிடத்துல அன்பு இல்லை என்றால் எங்களுக்கும் அன்பு கிடைக்காது. உதவி செய்கிற குணம் எங்களுக்கு இல்லை என்றால் எங்களுக்கும் உதவி கிடைக்காது. அப்படி இருக்கிறதும் எங்களுடைய வாழ்க்கையில எடுத்துக்கொள்ளப்படும் என்று இந்த வசனம் சொல்லுது. ஆகையால இந்த வசனத்தின்படி நாங்கள் உள்ளவர்களாக இருக்க வேணும். அதாவது கொடுக்கிற இடத்தில் நாங்கள் இருக்க வேணும். அப்படி இருக்கும் பொழுது தேவன்